கன்னி லக்னக்காரர்களுக்கு வாசல் எப்படி அமையணும் சார்?
இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த சார்ந்த திசைகள் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குமான ஒரு அமைப்புகள் இருக்கும். இந்த அமைப்புகள் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி வடக்கு வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், படிப்பு, அறிவுத்திறன், யோசிக்கும் திறன், இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ இதே வந்து ஜாதகமும் அவங்களுக்கு வந்து இணைஞ்சு இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து புகழ், கீர்த்தி, கௌரவம், செல்வாக்கு எல்லாமே வந்து கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டின் வந்து ரெண்டாவது மகனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். ஏன்னா கிழக்குன்னும் போது வீட்டின் வந்து ரெண்டாவது மகனுக்கு வந்து ஒரு அந்த அந்த இடத்துல தலைவாசல் வச்சு நம்ம வந்து இது பண்ணும்போது ஒரு நல்ல அமைப்பை வந்து கொடுக்கும் அது. இப்போ இந்த அமைப்பெல்லாம் சரியில்லை, ஜாதகமும் சரியில்லை அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் அங்கே வந்து கொடுக்குன்னா, இவங்க அப்போ தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஈசானிய மூலையில் போயிட்டு ஏதாவது ஒரு பள்ளம் எடுக்கிறேன்னு எடுப்பாங்க. இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டிகோவை கட் பண்ணுறேன்னு கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி இவங்களாவே ஒரு வாஸ்து குறைபாடை தானாக உருவாக்கிக்குவாங்க. வாஸ்து குறைபாடை தானாக உருவாக்குனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிழக்குன்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்திரனோட திசைன்னு சொல்லுவோம். இந்த கிழக்கும் இங்கே சம்மந்தப்படுறதுனால இங்கே வந்து இந்திரியம் குறைபாடு, வீரியம் குறைபாடு, ஸோ குழந்தையின்மை பிரச்சனைக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் எப்பயுமே வடகிழக்கு சார்ந்த பகுதிகள் வந்து கிழக்கு சார்ந்த பகுதிகளும் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து கையாளலாம். கிழக்கு சார்ந்த பகுதிகளில் வந்து போதிய சூரிய வெளிச்சம் இல்லாமல் இருப்பதும் வந்து உங்களுக்கு வந்து உயிரணு குறைபாடுகள், விந்தணு நீர்த்து போதல், இது மாதிரி பிரச்சனை இருக்கும். இப்போ நம்ம சமீபமாக வந்து சேலத்தில் ஒரு வாஸ்து பார்க்க போயிருந்தோம். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் வந்து ஜன்னலே இல்லை, சூரிய வெளிச்சமே உள்ளே வரல. இப்போ அந்த இடத்துல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க ஒரு ஆண் மகனுக்கு வந்து ஒரு 4 வருஷமாக வந்து குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இருக்குது. இப்போ அந்த அமைப்புக்கு வந்து நம்ம என்ன தீர்வாக சொல்லியிருக்கோம்னா, நீங்கள் வந்துட்டு கிழக்கில் வந்து ஒரு 2 ஜன்னல் வைங்க, ஃபஸ்ட்டு சூரிய வெளிச்சம் உள்ளே வரணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த இந்திரனோட திசை வந்து நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த விந்தணு குறைபாடு வந்து இருக்கணும். அதே மாதிரி அவருக்கு வந்து அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாவம் வந்து நம்ம வந்து வீரியம் சொல்லுவோம். இந்த வீரியம் வந்து அவருக்கு இந்த ஜூலை மாதம்தான் அவருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த வீரியத்தோட தன்மை மாறி அந்த கிரகம் வந்து நல்ல நிலைமைக்கு வருது. ஸோ அப்போது வாஸ்துவும் வீடுவும் அந்த ஜாதகமும் வந்து சேர்ந்து தான் வந்து ஒரு இடத்துல வந்து பயணிக்குது. வாஸ்து மட்டுமே கரெக்டாக இருக்குதானா, வாஸ்து மட்டுமே கரெக்டாக இருந்து பலன் அளிக்குமானா அது கண்டிப்பாக அளிக்காது. அந்த இடத்துல ஜாதகமும் சப்போர்ட் பண்ணாதான் நம்ம வந்து அது கொடுக்குற வாஸ்து வந்து அங்கே வேலை செஞ்சு அவருக்கு வந்து அந்த குழந்தை அமைப்புகள் வந்து உருவாகுமானா கண்டிப்பாக உருவாகும்.